Periyar bus stand shopping காம்ப்ளெக்ஸ்க்கு ஆப்போசிட்டில் கட்ராபாளையம் ஒரு நேரோ லேனு, ஸோ அங்கே தான் இருக்கும். இன்றைக்கி ஏர்லி மார்னிங் வந்துட்டு இங்கே உள்ள ஒரு லேடிஸ் ஹாஸ்டலில் பிள்ளைங்க வந்து தூங்கிட்டு இருக்கும்போது ஃப்ரிட்ஜு வந்து பேர்ன் ஆகி அதனால கேஸ் லீக் ஆகி அந்த பிள்ளைங்க உள்ளே தங்கியிருந்த பிள்ளைங்க வந்துட்டு சஃபகேட் ஆகியிருந்திருக்காங்க. ச சஃபகேட் ஆனதில் ரெண்டு பொண்ணு வந்து ஸ்பாட்லேயே இறந்துருக்காங்க. இன்னும் நாலு பொண்ணுங்க வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இந்த பில்டிங் பார்த்திங்கன்னா ரொம்ப ஓல்டு பில்டிங்கு. கார்ப்பரேஷன் வந்துட்டு பழைய பில்டிங்கு, இதில் வந்து ஆக்குபை பண்ணக்கூடாது, வெக்கேட் பண்ணணும்னு சொல்லி நோட்டீஸ் வர டூ இயர்ஸ் பிஃபோர் வந்து கொடுத்துருக்காங்க. அது மீறியும் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஹாஸ்டல் வந்து ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருந்திருக்கு. லிட்ரரியாக உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ஏகப்பட்ட கிராக் இருக்குது இந்த பில்டிங்கு. அது போல் வந்துட்டு இந்த ரெண்டு மாடி கட்டடத்துக்கு ஆக்சஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரோ ஆக்சஸ். அந்த நேரோ ஆக்சஸில் தான் வந்துட்டு உள்ளே போயிட்டு வர மாதிரி இருக்குது. இந்த ரெண்டு மாடியில் ஆக்குபை பண்ணியிருக்க மக்கள் வந்து போயிட்டு வர மாதிரி இருக்குது. சப்போஸ் ஒரு மேஜர் ஃபயராக இருந்தால் கூடயும் இதில் வந்து ப்ராப்பர் என்ட்ரி எக்ஸிட் வந்து இந்த பில்டிங்க்கு இல்லை.